இது வந்து தெருக்கூத்துங்க.
ம்.
arjuna thavasi என்று சொல்லக்கூடிய therukoothu மகாபாரதம்.
மேலே இது தேர்ட்டி டூ இயர்ஸ் கழிச்சு பண்ணுறாங்களா?
தவசி நாடகம். ம்.
மகாபாரதத்தில் arjunan thavasiங்கிறது முக்கிய மிகப்பெரிய சிறப்பான விஷயம். arjunan thavasi நாடகம் வச்சு அங்கே விடிய விடிய ஜனங்க காத்திருந்த நாடகத்தை பார்த்து விடிய காலம் அந்த கருட தரிசனம் பார்த்து அவங்க போனாங்கன்னா எல்லாம் அவங்களுடைய பார்த்தவங்க அனைத்து அனைத்து பேர்களுக்கும் அவங்க குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லாவே இருக்கும்.
ம்.
குழந்தை வர வேண்டி இந்த நாடகம் வைக்குவாங்க. ஊர்ல சாமி இருக்கா இல்லையாங்கிறத இதை வச்சு கண்டுபிடிப்பாங்க.
இருபது இருபத்தஞ்சி வருஷம் குழந்தைங்க இல்லாமல் இருந்து கூட இந்த மாதிரி நாடகம் ஆடி குழந்தைங்க ஆண் ஆம்பளை பையன் பையன் பிறந்து ரெண்டாவது வருஷம் நாங்கள் therukoothu நாடகத்தை வர்றப்ப சபையில் கொண்டாந்து ஆயிரத்தி ஒன்று நூற்றி ஒன்று காணிக்கை வச்சு பேர் வச்சு.
ம். ம். ம்.
இப்போது புத்திர பாக்கியம் கோரி இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு புத்திர பாக்கியம் சிவனிடம் வாங்கி இது அற்புத கனியை நான் தருகிறேன்.
Good catch guys, கிரேட்.
முடிச்சிட்டியா?
கீழேருந்து எடுக்கல. இவர் தான் கூத்துல வந்து கோமாளியா பண்ணாரு.
என்னோட பேர் மெய்யழகன்.
ரொம்ப நல்லா பண்ணீங்க.
சூப்பர்.
வாவ். எதுக்காக இந்த பூஜை?
இதுவா? குழந்தை வர வேண்டி இந்த நாடகம் வைக்குவாங்க.
ம்.
ஸோ அப்புறம் ஊர்ல சாமி இருக்கா இல்லையாங்கிறத இதை வச்சு கண்டுபிடிப்பாங்க. ஸோ லைக் கருடன் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் தவசி மரத்துலேருந்து இறங்குவார்.
அப்படியா? ஓ, இந்த வெடிக்கால கருடன் வந்து பறக்கும்னுவாங்களே, அந்த ஸ்டோரியா?
ஆ ம் அது எட்டு மணி ஆகலாம், ஒன்பது மணி கூட ஆகலாம்.
ஆ,
ஸோ அந்த கழுகு வந்ததுக்கு அப்புறம் தான் இறங்குவாங்க.
கூத்து முடிப்பாங்களா?
அவர் இறங்குவார்.
ஓ, ஸ்டோரி பேரு வர்ணமலை இது தேர்ட்டி டூ இயர்ஸ் கழிச்சு பண்ணுறாங்களா?
தவசி நாடகம். ம் ம்.
சென்னகிரிலையா? ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட் அப்போ.
படி படி.
இன்னும் வண்டி முன்னாடி வரணும், இந்த வண்டி முன்னாடி வரணும்.
கிட்ட வா, கிட்ட வா, வா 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 வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, வந்துட்டாரு. கிட்ட வா, வரும்.
இன்னும் என்ன நேரம், இன்னும் நேரம் வரல.
ஆ, அப்படியே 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 வா.
இன்னும் ஓடவா?
இன்னும் நேரம் பண்ண. சரி, இல்ல இல்ல பங்கு இழுத்துடலாம். இல்ல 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 தம்பி, இந்த மட்டும் முன்னாடி இருக்கிறது கொஞ்சம் இல்ல பங்கு, இல்ல பங்கு, அது அப்புறம் பங்கு இல்லைன்னா கொஞ்சம் இழுத்து விட்டு அவர் இல்ல இல்ல ஒண்ணும் தள்ள வேணாம், அப்படியே அப்படியே.
நான் லைட்டா லைட்டா.
மஞ்சமங்கலம்
போயிடுச்சா? குருசாமி ஆயிட்டீங்களாட்டுக்குது.
உங்களுக்கு எப்படி தானே ஒன்று பேன் ஆயிடுறீங்க, இல்லை ஜெயிலு.
இது வந்து தெருக்கூத்துங்க.
ஆ.
arjuna thavasi என்று சொல்லக்கூடிய therukoothu மகாபாரதம்.
ஆ.
இந்த arjuna thavasi எதுக்குன்னா, பாண்டவர்களுக்கும் கௌரவர்கள் துரியோதனனுக்கும் பாண்டவர்குலத்தை சேர்ந்த அர்ஜுன தர்ம நகுல சகாதேவ இவர்களுக்கும் பகை பகை ஏற்பட்டு துரியோதன்மார்கள் பாண்டவர்களை பகடைய பங்கு நாள் பகடையாடி நாடு நகரம் நவநீதி அனைத்தும் தோல் போர்க்கடையை செஞ்சு
ம். ஓ!
போர்க்கடை செஞ்சு
புரியுது. சத்த சத்தத்துல கேட்காது கொஞ்சம்.
இதுதான் ஓம் சக்தி நாடக சபா, ஓம் சக்தி சின்ன பொண்ணு சாமியார் நாடக சபா. இது வந்து எதுக்கு நாங்கள் இப்போ தவசி நாடகம்னு வச்சு ஆடணும்னா ஊருக்கு நல்லது.
ஆ.
ஒரு நோம்பி திருவிழான்னா தவசி நாடகம் ஆடினா காலையில் கரட கரட தரிசனம் ஜனங்க பார்த்து அந்த மாயுடைய அனுகிரகம் பொதுமக்கள் யாவற்ற பேர்களுக்கும் அந்த தரிசனம் கிடைக்கும்.
ஆனா அப்பா மூணு,
என்ன சொல்றேன் விளையாட்டு? என்ன என்ன எப்படி எப்படி அப்ப மூணு?
அம்மா ஒண்ணு, அப்பா மூணு.
என்ன உங்க அம்மாவுக்கு மூணு கல்யாணமா?
ஆமா சார். எப்படி தெரியுமா? தப்பா நினைக்க சாமி, இங்க வாங்க. எப்படி தெரியுமா? எங்க ஐயோ சாமி இங்க வாங்க. எங்க அப்பா ஒண்ணு, ஆ எங்க அப்பா ஒண்ணு, எங்க சித்தப்பா ஒண்ணு, எங்க பெரியப்பா ஒண்ணு, அம்மா ஒண்ணு, அப்பா மூணு சார்.
ஓஹோ, அதனால ஓ, நீங்க உங்க அப்பா நல்லா இருந்தா கதையில இருந்தா இப்படி மூணு பேர் எல்லாம் ஒண்ணுதான். சித்தப்பா பேரு நேற்று ஆடின கதை மாதிரி.
சத்தம் இருங்க. இந்த பத்து அவதாரம் சொல்றது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். ஆனா நான் சுருக்கமா ஏன் சொல்றேன்னா, எந்த ஒரு கிருஷ்ணவாசக்காரனும் பத்து அவதாரம் முழுசா யாருமே சொல்ல மாட்டாங்க, நேராகுதுன்னு சொல்லி அப்படியே போயிடுவாங்க.
யாருமே சொல்ல மாட்டாங்க.
ஆனா இந்த ஊர்ல மட்டும் எங்க எங்களுக்கு ஏமாத்த தெரியல. ஏன்னா இந்த ஊர் அப்பேற்பட்ட ஊர், வருஷத்தை வராத நாங்க வந்துங்க
ஆமா, வருஷம் தடவை பொறுக்கிட்டுங்கிறோம்
அதனால இந்த இந்த நான் இந்த மாதிரி இந்த ஊர்ல மட்டும்தான் இந்த பத்து அவதாரம் சொல்லாம என் மனசுல தோணுது. அதனால எல்லாமே சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா சத்தமா கேளுங்க.
சாமி. சொன்னா சொல்லணும்னு நான் நினைச்சிட்டா இந்த ஊர்ல சொல்லி கொடுத்து தான் போகணும்.
ஆமா ஆமா.
ஆமா சாமி.
அதனால மூன்றாவது வராகமலத்துடைய பன்றி அவதாரம் எதற்காக எடுத்தேன்?
அதனால எதற்காக?
ஏய், அந்த இரண்ய கசிவு என்ற ஒரு அரக்கன் என்ன செய்தான்?
ஓய், என்ன செய்தார்?
இந்த உலகையே பாயாக சுருட்டி கொண்டு அகல பாதாளத்துக்கு சென்றான்.
ஓ, அகல பாதத்திற்குள் சென்றார்.
ஆமா, அப்படி சென்ற உடனே நான் என்ன செய்தேன்?
சரிங்க. சென்ற உடனே என்ன செஞ்சீங்க?
இந்த உலகம் மேல கொண்டு வரணும் அப்படி என்று சொல்லி வராகமலத்துடைய பன்றி அவதாரம் எடுத்து பூமியை குடைந்தேன்.
ஆ ஏன் சாமி, பண்ணி பிய்ய திங்க நீயே
பிய்ய தின்னேன், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன், தின்னேன், அவதாரத்துல தின்னேன்.
இப்போ தின்னுபுட்டு வரல,
இப்பெல்லாம் சோறு தின்னு நல்லா அமிர்தமாட்டு இருக்குது சாப்பாடு.
நானும் தான் சாமி தின்னேன்.
நீ என்னத்தை தின்னியா யாருக்கு தெரியும் மாதவா?
தண்ணி கொண்டு வர போயிருக்காங்க.
அப்படி மூன்றாவது அவதாரம் வராகவிடத்துடைய பன்றி அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து அந்த இரண்யகசிபை கொன்று உலக மேல கொண்டு வந்த என் மூக்கினால.
அப்படி சரிங்க. ஆ
இது மூன்றாவது அவதாரம் பன்றி அவதாரம்.
ஓ, மூன்றாவது அவதாரம் பன்றி அவதாரம்.
அதாவது வராகமிட சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
சரிங்க.
நான்காவது நரசிம்மர் அவதாரம் எடுத்தேன்.
ஓ, நரசிம்ம அவதாரம்.
அது எதற்காக?
எதற்காக?
ஏய், இந்த நான்காவது அவதாரம் நரசிம்மர் அவதாரம் மூஞ்சோ சிங்க முகம், முகமோ சிங்க முகம்.
ஓய். ஆ சரிங்க. ஆ
என்னுடைய அதாவது நகலெல்லாம் சிங்க நகம், உடல் பாதி உடல் மனித உடல்.
சிங்கநகம் பாதி உடல். ஆஹா, எதற்காக?
அப்படி ஏன் எதற்காக எடுக்க வேண்டும்? இரண்யாட்சி என்று ஒரு அரக்கன் இருந்தான்.
ஓ, இரண்டாச்சுதன்.
ஆமா, அவனுக்கு நீலாவதி என்று ஒரு அதாவது மனைவியும் அதாவது பிரகலாதன் என்று சொல்லக்கூடிய மகனும் இருந்தார்கள்.
சரிங்க. ஆ ஓ, பிரகலாதன்.
பெற்ற மகன், அதாவது ஒரு அப்பனுக்கு பையன் பிறந்தா அப்பன் பேர் சொல்லுவானா, அடுத்த பேர் சொல்லுவானா?
ஆ அப்பன் பேர் தான் சொல்லுவாங்க.
இந்த பிரகலாதன் என்ன செய்தான்?
என்ன செய்தா?
இரணியனுக்கு பிறந்து விட்டு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா என்று சொல்லி என்னுடைய நாமத்தையும் அள்ளும் பொழுது அறுபது நொடியும் என்னையே துதி செய்தான்.
ஆ ஆ ஆ அட, எந்நேரமும் உங்களையே துதி செய்தார்.
அந்த இரணியனுக்கு எனக்கு ஆகாது.
ஆஹா.
அவனோ அதாவது அவன் எனக்கு எதிரி.
ஓ, இரணிய சூரனோ உங்களுக்கு எதிரி.
ஆமா, அவனுக்கு நான் எதிரி.
ஆஹா. சரிங்க.
ஆனால் இவன் என்ன செய்தான்?
ஆஹா. என்ன செய்தார்?
இந்த ஸ்ரீமை ஸ்ரீ ஹரி இருக்கின்றா பாரு, இந்த நாராயண, இந்த நாராயண பேரை இவன் ஏன் சொல்லணும்?
ஆமாங்க.
ஏ பக்த, அதாவது பிரகலாதா, உன்னுடைய தந்தை இரணியாட்சிதன் நான் இந்த மூன்று லோகத்தையும் ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை புரிந்தவன்.
ஏன் சொல்லணும்? ஆ ஆ
ஏண்டா என் பேரு சொல்லாம அந்த ஸ்ரீஹரி பேரை சொல்றியா?
ஆ
என்னுடைய பேரை சொல்றாய் என்று சொல்லி சொன்ன உடனே ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா என்று சொல்லி என்னுடைய நாமத்தையே துதித்தான்.
சொன்ன உடனே நாராயணா நாராயணன். ஆஹா.
ஆனா இந்த இரணியன் எப்பேற்ற வரம் பெற்றவன் தெரியுமா?
ஆனா எப்பேற்பட்ட வரவம்?
டேய், கத்தி ஈட்டி தண்ணி நெருப்பை எதிலையுமே என்னை அழிவு இருக்கக்கூடாது.
ஓய், எதுலையுமே என்னுடைய அழிவு இருக்கக்கூடாது.
என்னுடைய உயிர் போவதாக இருந்தால் பாதி பொழுது மேல
இருந்தா ஓ, பாதி பொழுது மேல, பாதி பொழுது கீழே.
பாதி பொழுது கீழே, அந்தி சாயும் வேலையில் தான் என் உயிர் போகணும் அப்படின்னு சொல்லி இரணியன் வரம் பெற்றான்.
ஆ சரிங்க.
அதாவது காட்டிலையும் சாவில்ல, மேட்லையும் சாவில்ல.
சாவல்ல.
அப்பேற்ற வரத்தை பெற்றவன் இந்த இரணியன்.
ஆ ஆ
இந்த பிரகலாதன் என்ன செய்தான்?
அதுக்கான தடயமே தெரியலங்க ஐயா.
என்ன செய்தார்?
மகனே இருக்கக்கூடாது என்று சொல்லி கோடான கோடி வஞ்சகமெல்லாம் செய்து கொல்ல பார்த்தான்.
சரி சாமி.
பாம்புகளை விட்டான், கொத்தி சாகட்டும் என்று.
ஆ ஆ
அதாவது உரலை விட்டான், நசுக்கி சாகட்டும் என்று.
ஆ
யானையை வைத்தான், மிதித்தே சாகடிக்கலாம் என்று.
வெதித்தே சாவன்ட்டு
இத்தனை அதாவது இத்தனை கொடுமை செய்தோம் அந்த பிரகலாதன் உயிரிழக்கவில்லை.
செய்தோம். ஆமா சாமி.
என்னுடைய நாமத்தை துதி செய்து நான் காப்பாற்றினேன்.
ஓ, நீங்களும் உன்னுடைய நாமத்தை சுத்தி செய்தா நீங்க காப்பாற்றினீங்க.
ஆமா, ஒரு கட்டத்துக்கு போன அந்த இளையன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
ஏண்டா டேய், தந்தையார் பேரை சொல்லாம அடுத்தவன் பேரை சொல்ற நீ ஸ்ரீகரி ஸ்ரீகரி என்று சொல்கிறாயே, தூணிலையும் இருப்பான் துரும்புலையும் இருப்பான்னு சொல்றீங்களா உங்க ஸ்ரீகரி?
ஓய், சொல்ற நீ. ஆஹா. சிறியாரி
நமது அரண்மனை இத்தனை தூண் இருக்குது பாரு, இது எல்லாம் ஒவ்வொன்றா உடைக்கிறேன், உன் ஸ்ரீகரி வர சொல்றா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த இரணியன் என்ன செய்தான்?
எத்தனையோ துணு. ஆ ஆ என்ன செய்தார்?
ஒவ்வொரு தூணாக ஒவ்வொரு தூணாக உடைத்தான். அப்ப நட்டு வாசப்படியிலே வைத்து அவனுடைய மண்டை குடலை பிடுங்கி
அப்ப வைத்து ஐயோ,
இது நான்காவது அவசிய அவதாரம், நரசிம்மர் அவதாரம்.
நரசிம்ம அவதாரம்.
எந்திரி.
இந்நேரம் என் வெள்ளை சட்டை எத்தனை அழகா இருக்கு ஈரத்துல.
இது நான்காவது அவதாரம் அல்லவா?
நான்கு அவதாரம்.
டேய், ஐந்தாவது பிராமண அவதாரம் எடுத்து ஏன், எதற்காக?
ஓய், பிராமண அவதாரம் எடுத்தீர்கள் எதற்காக?
மாபலி சக்கரவர்த்தி என்று ஒரு அதாவது அரசு ராஜன் இருந்தான்.
ஆஹா, யாரு?
யாரு? மாபலி சக்கரவர்த்தி.
மாபலி சக்கரவர்த்தி.
ஏன்னா யாரு கேட்டாலும் இல்லைங்க சொல்ற பக்கம் கிடையாது.
ஆ, ஆமா, எல்லாமே தரேன், வாங்கிக்கோ.
இல்ல எல்லாமே தர்றேன். தேவர் கேட்டாலும் சரி, மாநில மக்களும் சட்டு கேட்டாலும் சரி, யார் எதை கேட்டாலும் நான் தருவேன் என்று சொல்லி கர்வத்திலே இருந்தான்.
ஆ ஆ, சரி, எல்லாமே இருக்குது, எல்லாமே தருவேன்.
என்கிட்ட எல்லாமே இருக்குது, நான் எல்லாமே தருவேன், யார் கேட்டாலும் தருவேன் என்று சொல்லி அந்த மண்ட கர்வத்திலே இருந்தான்.
ஆஹா, சரிங்க.
யாரு?
யாரு?
மாபலி சக்கரவர்த்தி.
மாபலி சக்கரவர்த்தி.
அப்போ நான் என்ன செய்தேன்?
ஆஹா, என்ன செய்தி?
ஒரு குள்ள பிராமண அவதாரம் எடுத்தேன்.
ஓ, குள்ள பிராமணர் அவதாரம்.
பிராமண அவதாரம் எடுத்து ஆட்சி கிட்ட நெருங்கிட்டு தவிச்சு மர கழுகு வந்த உடனே நீ போய் கொண்டு போய் எஸ்பாலத்துல உன்னை அந்த பாலத்துக்கு வெட்டுறது உறுதி அல்லவா?
அவ்வா,
ஆனா அப்படி அளந்த உடனே அந்த மாபலி சக்கரவர்த்தி என்ன செய்தார்?
அளந்த உடனே என்ன செய்தார்?
அகல பாதாளத்துக்கு போனார்.
ஓ, அகல பாதாளத்துக்குள்ள சென்றார்.
ஆமா, நான் சொன்னேன்.
ஆஹா, ஆ ஆ,
ஆனா மாபலி சக்கரவர்த்தி, உன்னுடைய கர்வத்தை அடப்பதற்காகத்தான் இத்தனை சூழ்ச்சி செய்தேன்.
சரிங்க.
அதனால நீ இங்கு சில காலம் காலக கழித்து விட்டு மேலவா என்று சொல்லி அவருக்கு அதாவது உக்தி கொடுத்தேன்.
ஆ ஆ,
அதுதான் மகாபலிபுரம் என்று சொல்வார்கள்.
ஓ, மகாபலிபுரம், மகாபலிபுரம்.
எப்படி மகாபலிபுரம் என்று சொல்வார்கள்.
சரிங்க.
மாதவா, இப்படி ஐந்தாவது அவதாரத்தை முடித்தேன்.
ஓ, சரிங்க.
ஆறாவது நான் என்ன அவதாரம் எடுத்தேன்?
என்ன அவதாரம்?
பரசுராமர் அவதாரம் எடுத்தேன்.
ஓ, பரசுராமர் அவதாரம்.
பரசுராமர் அவதாரம் எதற்காக?
எதற்காக?
இந்த மாரியம்மன் இருக்கிறாரே, இந்த மாரியம்மனுக்கே நான் மகனாக பிறந்தேன்.
ஓ, மாரியம்மன். மாரியம்மனுக்கு நீங்க மகனாக பிறந்தீங்க.
மகனாக பிறந்து பெத்த தாயை சிரமறுப்பே அறுத்தேன்.
பெற்ற தாயோட சிரத்தை அறுத்தீங்களா?
ஆமாடா. டேய், பரசுராமர் அவதாரம் எடுத்தேன்.
ஆ ஆ,
என்னுடைய தாயாகப்பட்ட ரேணுகா பத்தினி, ரேணுகா பத்தினிக்கும் அதாவது தமதக்கிற மகாமுனிவருக்கும் நம் நான்கு பிள்ளைகள்.
ரேணுகா பத்தினி. ஆ, சரி. ஓ, நான்கு பிள்ளைகள்.
ஆமா, நான்கு பிள்ளைகளே கடைசி பிள்ளை, அதாவது கடைசி மகன் இந்த பரசுராமன்.
யார் யாருங்க? பரசுராமன்.
ஆனா என் தாயார் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
ஆட்டு மணலை அள்ளி அரணா, அதாவது ஒரு மண்பானை செய்து தினந்தோறும் பூசைக்கு ஜலம் கொண்டு வந்து வழக்கம்.
ஆ, சரி.
அதாவது ஒரு நாள் தினம் ஒரு நாள ஜலத்துக்கு போன என் தாய் என்ன செய்தார்?
ஆ, என்ன செய்தார்?
ஒரு தூசி துப்பியா இருக்குது என்று சொல்லி ஆற்றங்கரையில அப்படி அலாசித்து அதாவது ஜலம் பொறுக்கும் பொழுது ஒரு அழகான முகம் தெரிந்தது.
ஆ ஆ, ஓ, அந்த நீரிலே ஒரு அழகான முகம்.
அவர் யார்?
யாருங்க?
அதாவது ஆகாய கந்திரவன் என்று சொல்லலாம்.
ஓ, ஆகாய கந்தர்வன்.
ஆமா, அப்படி தெரிந்த உடனே என் தாயாகப்பட்டவள் பத்தினி பதிவர்ணி கழியாதவள், என்ன பத்தினி தன்மை உள்ளவள்.
சரி. ஆ
இந்த அழகை பார்த்த உடனே என் தாய், அதாவது பத்தினிக்கு பத்தினி கழிந்து விட்டது.
ஆஹா.
ஏன்னா ஒரு ஆண்மக மேல ஆசை வைத்தாலும் ஒண்ணுதான், படுத்தாலும் ஒண்ணுதான், மனதால் நினைத்தாலும் ஒண்ணுதான்.
ஆ ஆ படுத்தாலும் ஒண்ணுதான், ஆசை வச்சாலும் ஒண்ணுதான், ஒண்ணுதான்.
ஆனா அப்படி ஆசை வைத்த உடனே இப்பேற்ற அழகானவர்கள் எல்லா வரைக்கும் நான் பார்த்ததில்லை, ஆனா இவ்வளவு அழகா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி மனதால் நினைத்தது ஒன்றுதான்.
ஆ வைக்க பொழுது பார்த்ததில்லையே. ஆ ஆ
மண்குடமாகப்பட்டது கரைந்து போய்விட்டது.
அடாடா,
ஆதிசேஷன் பாம்பு புத்திலே போய் புகுந்து விட்டது.
புகுந்து விட்டது.
ஆனா மீண்டும் மண்குடம் ஆகவில்லை.
ஆ
என்ன செய்வது, ஏது செய்வது? குருமுனிவராகப்பட்டவர், தவந்திக்கிற மகாமுனிவராகப்பட்டவர் சிவபூஜைக்கு ஜலத்துக்காக காத்துக் கொண்டிருக்கிறாரே, நாம என்ன செய்வது அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியாமல் என்னுடைய தாய் அழுதையடி சிந்தனைத்திலும் போனாள்.
ஆ சரி. ஆ புரியாமல் ஆ
ஆனா ரேணுகாபத்திரி எங்கே ஜலம் என்று கேட்டார்.
ஆ
அதாவது நடந்த சமாசாரத்தை எல்லாம் என் தாய் சொல்ல, அடி சண்டாளி பாவி, நீ பத்தினியே இல்லை, நீ பத்தினி தன்மை இழந்து விட்டாய்.
ஆ இழந்து விட்டாய்.
எப்பொழுது அடுத்தவனை நீ மனதால ஆசைப்பட்டு நினைத்தாயோ அப்பொழுது உன் மண்குடம் கலைந்து விட்டது, உன் பத்தினியும் அழிந்து விட்டது.
நினைத்தாயோ ஆ ஆ ஆ
உன்னை சும்மா விடமாட்டேன். நமக்கு பிறந்த நான்கு மகனை பெறாதான் இருக்கிறார்கள் அல்லவா, அதில் கடைசியா பிறந்த பரசுராமனை அழைத்து உன் சிரத்தை அறுக்கிறேன் பார் என்று சொல்லி சொல்லிவிட்டார்.
ஆமா. ஆ ஆ சரிங்க.
அப்பொழுது நான் என்ன சென்றேன், சிவபெருமானிடத்திலே அதாவது கோடாரி என்று சொல்லக்கூடிய பரசு என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தை நான் வரமாக வாங்கி வந்தேன்.
என்ன செஞ்சீங்க? ஆ ஆ ஓ, வரமாக வாங்கி வந்தீங்க.
வாங்கி வரும் பொழுது என் தாயை தந்தையை பார்க்கலாம் என்று வரும் பொழுது என் தந்தையார் என்னிடத்திலே, நான் தந்தையாரா சொல்லல, உனக்கு நான் குருவாக சொல்கிறேன், உன்னுடைய தாயின் சிரத்தை அறுத்துவா பரசுராமா என்றார்.
ஆ ஆ ஆ ஓ, அப்பா வந்து மகன் சொல்றாரு.
சற்றே தாமதிக்காமல் என் தாய் என்ன செய்தார்?
ஆ என்ன செய்தார்?
ஓடினார், ஓடினார், ஓடினார்.
ஆ ஆ
உயிர் பிழைப்பதற்காக முதலில் எங்கே சென்றார் தெரியுமா?
எங்கீங்க?
ஆதி திராவிடர்கள்.
ஓ, ஆதி திராவிடர்கள்.
யாரு?
யாருங்க?
இவங்க தான்.
ஓ, இவங்க தான் ஆதி திராவிடர்கள்.
ஆதி திராவிடத்திலே போய் முதல் முதலாக ஒளிந்தார்.
ஓ, முதல் முதல்ல அவங்க வீட்டுல போய் ஒளிஞ்சாங்க.
அவங்க தான் அடைக்கலம் கொடுத்தாங்க முதல் முதலாக.
ஆஹா.
அப்படி அடைக்கலம் கொடுத்த பொழுது அவங்களுக்கு வரத்தை கொடுத்தார்.
ஆ சரிங்க.
எப்படி?
எப்படி?
எனக்கு அதாவது என் மகன் வெட்ட வருகிறான், என்னுடைய உயிரை காப்பாற்றி எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கல்ல, அதனால எனக்கு அதாவது பூலோகத்து மக்கள் எல்லாம் எனக்கு திருவிழா உண்டு.
ஆ ஆ
இந்த யுகம் முடித்த உடனே அடுத்த யுகத்துல மாரியம்மனாக நான் அமரப் போகிறேன்.
ஆ ஆ
அப்பொழுது திருவிழா சாட்டுவாங்க, அப்பொழுது உங்களுக்கு கொட்டு மேளம் அடிக்க சொல்லி யார் மாரியம்மனாகப்பட்டவர் ரேணுகா பத்தினி வரம் கொடுத்தார்.
ஆ யாரு? சரி, முதல் அவதாரம்.
இது முதல் அவதாரம் இவங்களுக்கு. ஆ
அண்ணா பண்ணினா என்னடா நினைச்சு நினைச்சு அடிக்கிறான்.
ஓட்டு ஓட்டு.
ஓட்டு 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 ஓட்டு.
கும்பத்தை வைத்து, கும்பம் என்பது என்ன?
ஆ என்னங்க?
ஒரு இடத்துல மூணு கிலோ கும்பம் போடுவாங்க, மூணு கிலோ.
மூணு கிலோ கும்பம் கும்பம் வைப்பாங்க.
ஒரு இடத்துல கும்பம் வைப்பாங்க. ஆனா நாமளா கும்பம் தான், மூணு கிலோ கம்பம் கிடையாது, நம்மளுக்கு கும்பம் தான். அப்ப வைக்கும் பொழுது இவர்களுக்கு இந்த மரம், அதாவது மன்னார் வந்தார்கள்.
வைக்கும் பொழுது ஆஹா ஆ யாரு?
யாரு? மன்னார் இடத்திலே போய் அடைக்கலமாக போனார் என் தாய் ரேகா ரேணுகா பத்தினி.
சரி.
அப்ப போகும் பொழுது அவர்களுக்கு வரம் எப்படி?
ஆ எப்படி?
எனக்கு திருவிழா சாட்டும் பொழுது நீங்க வெள்ளை துணி கட்டணும்னு சொல்லி அவங்களுக்கு வரோம்.
ஆ
அது மட்டும் இல்ல, என்னுடைய தேர் உருவ ஊர்வலம் வரும் பொழுது நீங்க முன்னாடி பந்தத்தை பிடிச்சிட்டு போகணும்.
ஆ வரும் பொழுது அடா இந்த ஏதோ ஊர்வலம் போறப்ப முன்னாடி பந்தத்து பிடிச்சிட்டு போறாங்க.
ஆமா, யாருக்கு?
ஆ
வண்ணாறு, அதாவது யாகாளி என்று சொல்லக்கூடிய வண்ணாருக்கு இந்த வரத்தையெல்லாம் கொடுத்தார்கள்.
வண்ணாருக்கு. சரிங்க.
கடைசியாக யாரிடத்திலே சென்றார்?
யார் இடத்துல?
அதாவது குறவர் குரத்தி இடத்திலே,
ஓ, குறவன் குரத்தி இடத்துல.
குறவர் குரத்தி இடத்துல சென்று எனக்கு அடை அடைக்கல கொடுங்க என்று சொல்லி கொடுக்கும் பொழுது அவங்க அடைக்கல் கொடுத்துட்டாங்க.
ஆஹா ஆ சரி.
அவங்க போய் பேசாதீங்க.
ஆ கேட்ட உடனே ஆ
பரசுராமர் வந்து கேட்ட உடனே பெத்த தாயை வெளியே விட முடியாது, நீ போ பரசுராமா என்று சொன்னார் குரத்தி.
ஆ
வெட்டினான் ஆத்திரத்தில் குரத்தியை வெட்டினார்.
குரத்தியை வெட்டிட்டாரு.
ஆமா, குரத்தை வெட்டிய உடனே இந்த அந்த குறவனையும் வெட்டி விட்டார்.
ஆ அந்த குரத்தியோட புருஷனை குறவனையும் வெட்டிட்டாரு.
ஆமா, ஆனா இருவரையும் அதாவது வெட்டின உடனே ரேணுகாபத்திரிக்கு மனம் தாங்க முடியல.
ஆஹா வெட்டின உடனே ஆ
ஆனா எப்பொழுது இந்த சண்டாள பாவி நீ இவர்களை எல்லாம் கொன்றாயோ, இனிமே நான் இருந்தா என்ன, நான் செத்தா என்ன, உன்னால முடிஞ்சது வெட்டுறா அப்படி சொல்லி உடனே நான் என்ன செய்தேன்?
செத்தா என்ன, உன்னால் முடிஞ்ச வெட்டிக்கோ. ஆ என்ன செஞ்சீங்க?
பரசு என்று சொல்லக்கூடிய ஆயுதத்திலே நான் மூவரை சிரத்தை அறுத்தேன்.
ஏன் இது எடுத்து சபாஷ்.
மூவர் சிரத்தை அறுத்த உடனே ரத்தத்தில் சீராடுகிறது.
ஆ ஆ
என்ன சிரம்? நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ
அறியாத புத்தியினால உரத்தி தலை எடுத்து என் தாய் ரேணுகாபத்தினி சிரத்திலையும் அதாவது உடலையும் என்னுடைய தாயின் சிரத்தை எடுத்து குரத்தின் உடலையும் மாத்தி மாத்தி வச்சுட்டேன்.
ஆ ஆ சரி சாமி.
மாத்தி மாத்தி வச்சதுனால மாரியம் என்று பெயர்.
ஓ, மாத்தி மாத்தி வச்சனால மாரியம்மன் என்று பெயர்.
மாரியம் என்று பெயர் இப்படிதான் வந்தது.
ஆஹா சாமி.
அப்ப மாத்தி மாத்தி வைத்த உடனே மீண்டும் என் தந்தையாரிடத்திலே பிரம்பு ஒரு அதாவது பிரம்பு ஜலமும் வாங்கிட்டு வந்து தீர்த்தத்தை போட்டு எழுப்பும் பொழுது என் தாயினுடைய குரத்தி சிரமம் என்னுடைய குரத்தில் சிரத்திலே அதாவது தாயின் சிரமம் இருந்தது.
ஆ ஆ எழுப்பும் பொழுது ஆ சரிங்க.
இப்படி மாத்தி மாத்தி பிறந்தனால மாரியம் என்று பெயர் வைத்து அவர்களுக்கு எப்படி வரும்?
ஆ எப்படி?
என் முன்பதாக நீங்க வந்து அதாவது கனா பூதங்களாக எதிர்சலையாக
ஆ ஓ, எதிர்ச்சல அந்த முன்னாடி சாமி இருக்கிறாங்களே.
மாரியம்மா வந்து ஐயர் வீட்டு பிள்ளை.
ஆ
நாம ஆடு கோடு கோழி கிடாயெல்லாம் வெட்டுறோம்.
ஏற்றம்.
ஆனா இது எல்லாமே மாரியம்மா வந்து அதாவது ஐயர் வீட்டு பிள்ளை, பிராமணர் வீட்டு பிள்ளை, அதனால அது சாப்பிடாது.
ஆமா.
இந்த குறவனுக்கு ஒருத்தி தான் அந்த காவு பூராம எடுத்துக்கிறாங்க.
அட முன்னாடி வெட்டுற அந்த கெடா கோயிலாம் அந்த குரங்கு குரத்துக்கு.
ஆமா, அப்படி ஆறாவது பரசுராமர் அவதாரம் எடுத்து நான் ஆறாவது அவதாரத்தை முடித்தேன்.
சரிங்க. ஆ சரி சாமி.
ஏழாவது யாருக்கு மகனாக பிறந்தேன்?
யாருக்கு?
ஏய், அதாவது தசரத மன்னனுக்கும் கைகை கோசலை சுமித்திரைக்கும் ராமன் லட்சுமணன் பரதன் சத்ருக்கன் நான்கு பேர் பிறந்தோம்.
ஆ சரி.
நான்கு பேர் பிறந்து
ஆ.
ஏ சும்மா வச்சுட்டு வாப்பா.
எல்லா சாப்பாடு இருக்கு.
மாதவா,
பிரபு,
என்னுடைய தாயும் என் தந்தையாரு யார் தெரியுமா?
உங்களுடைய தாயும் யார் யார் யாருங்க?
இந்த எட்டாவது கண்ணன் அவதாரத்துல
ஓ, எட்டாவது கண்ணன் அவதாரத்துல
என் தாய் தேவகி ரோகிணி.
ஓ தேவகி ரோகிணி, ரோகிணிக்கும் வசுதேவ மன்னனுக்கும்
தேவகி ரோகிணிக்கும் வசுதேவ மன்னனுக்கும் இந்த சின்ன கண்ணன்.
<laughs> அவங்க போனாங்களா, பெருமாளை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டாரு. <laughs> அம்மா வந்தா கும்பிடுமா, எல்லாரும் பார்க்குறாங்கன்றான் கோகுல்.
ஜெகதத்தனாம் ஜெகதத்தனாம் ஜெகதத்தனாம்.
ஜிபே ஜிபே அவைலபிளா?
இதுக்கு வரவில்லை, உங்களுக்கு நெருப்பம் கேட்கவில்லை. நான் தவளையை நோக்கி உங்கள் குடியில் வழியாக போய் கொண்டிருந்தேன். தங்கள் மனைவிதான் என்ன தவறாக எண்ணம் கொண்டார். நான் எந்த ஒரு தொந்தரவும் செய்யவில்லை. ஆஹா. ஐயனே, எனக்கு வழிவிடங்கள், நான் தவத்திற்கு செல்ல வேண்டும். வழிவிட முடியுமா முடியாதா? ஆஹா, என்ன?
சேர் பார்த்துக்கோ.
மகாதேவா.